வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் தமக்கான சம்பள நிலுவையை வழங்குமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நான்கு மாத சம்பள நிலுவைக்கான தீர்வை வழங்குமாறு கோரியே வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் இன்று அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்களுக்கு கடந்த ஜூலை மாத சம்பளம் இரண்டு தடவைகளில் எழுபது வீதம் மாத்திரமே வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களுக்கான இரண்டு மாத சம்பளமும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதத்திற்கான சம்பள நிலுவை உள்ளிட்ட நான்கு மாத முழு சம்பளமும் முப்பது வீத நிலுவையும் வழங்கப்பட வேண்டிய நிலையிலேயே ஊழியர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை தொடக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
எங்களோட நிலைமை என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியாக எங்களை எங்களுடைய சலரி எடுக்க வேண்டுமெனாக இருந்தால் வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் மாத்திரம்தான் இப்படியான போராட்டங்களுக்கு தள்ளப்பட்டு இப்படியான நிலைமையிலான சம்பளத்தை பெற வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு.
சம்பளம் ஆகஸ்ட் மாதம் ஜூலை மாதத்தில் எழுபது வீத சம்பளம் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்குரிய சம்பளம் இன்னும் வழங்கப்படவில்லை.
ஆலை ஊழியரும் இந்த கஷ்ட நிலையை கருத்தில் கொண்டு அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ இதுக்குரிய நடவடிக்கையினை மேற்கொண்டு தருவதற்கு ஆவணை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்ப்பாட்ட இடத்திற்கு சென்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜி ஸ்ரீநேசன் மற்றும் எச் யாழேந்திரன் ஆகியோர் ஊழியர்கள் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர்.
எங்களுடைய tamil உறவுகளும் முஸ்லிம் உறவுகளும் தங்களுடைய வாழ்க்கையை இது கூட கட்டி எழுப்பி கொண்டு வராங்க. ஆகவே இன்று அந்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை சரியான முறையில் குறைக்கப்பட்டு இதை மூடுறது தீர்வில்லை. இப்ப எத்தனை நல்லாட்சி தத்துவத்துல நல்லாட்சி முறையில எத்தனையோ நலிவடைந்து போன நிறுவனங்களை இப்ப அரசாங்கம் கட்டி எழுப்பியிருக்கு. ஆனா இது இன்னும் பாராமுகமா தான் இருக்கு. அதை உடனடியாக அரசாங்கம் நடைமுறை கொண்டு வரணும். இதுக்கு வந்து கதை சொல்லி கொண்டு காலத்தை இழுத்தடிக்க கூடாது. இந்த உள்ள விசாரணை சர்வதேச விசாரணை மாதிரி இன்னும் பதினெட்டு மாதங்கள் வேணுமன்ற மாதிரி கதையெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான கதை சொல்ற வேலையில விட்டுட்டு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி இந்த தொழிலாளர்கள் சார்பா களத்துல நின்று முழுப்பேரும் இந்த தொழிலாளருக்காக குரல் கொடுக்கணும். சேலரி இங்க வரணும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி உடனடியாக இந்த இடத்துக்கு வந்து இந்த தொழிலாளர் பிரச்சனையோட தீர்த்து வைக்கணும்.
பேப்பர் ஃபேக்டரியில வேலை செய்த ஊழியர்கள் உத்தியோகஸ்தர்கள் படுகின்ற அவஸ்தைகளையும் கஷ்டங்களையும் நேரடியாக எங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே இந்த பேப்பர் ஃபேக்டரியை க்ளோஸ் பண்ணி போட்டு இதை வந்து ஒரு தரிசி காணியா விடுறதோ அல்லது வேறு வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துறதோ எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆகவே இந்த ஃபேக்டரியை இப்ப ஒரு நவீன தேவைக்கு ஏற்ற விதத்தில் நவீனமயப்படுத்தி இந்த தொழிலாளர்கள் எவரும் இந்த தொழிற்சாலையிலிருந்து விலகிச் செல்லக்கூடியதாகவோ அல்லது எதிர்கால சந்ததிக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலையோ ஏற்படுத்துறதுக்கு நாங்க விரும்பல. எனவே நாங்க நாளைக்கு பாராளுமன்ற கூட்டம் நடக்கிற நிலைமை இருக்கிறபடியால் நிச்சயமாக இந்த விஷயத்தை எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவரிடம் இதை போராட்டத்தில் ஒரு பெருமதியை நிச்சயமாக நாங்கள் அவர்கிட்ட கொடுத்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமைக்குள்ளான நேரடியாக அல்லது அண்டை அண்டைக்கு நேரம் கிடைச்சுன்னா அண்டைக்குண்டான நாங்கள் பெரும்பாலும் எங்கட மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவருமாக இந்த அழுத்தத்தை பிரயோகித்து ஜனாதிபதியிடம் அல்லது பிரைம் மினிஸ்டரிடம் அல்லது அதுக்குரிய அமைச்சர் இருப்பார், அவரிடம் நாங்கள் இந்த விஷயத்தை சரியான முறையில விளக்கம் கொடுத்து முதல் கட்டமாக உங்களோட உடனடி தேவை ஒரு மூணு நாலரை மாசத்து சம்பளம் கொடுக்கப்படாத நிலையில இவங்களோட வாழ்வாதாரம் ஒரு கஷ்டமான நிலையில காண.
எவ்வாறாயினும் தமக்கான தீர்வு கிடைக்கும் வரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதாக கடதாசி ஆலை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த பிப்ரவரி மாதம் வாழைச்சேனை கடதாசி ஆலைக்கான மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து தொழிற்சாலையின் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.